Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனல். நம்ம சேனலில் நிறைய கோவிலை பற்றி, அந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி, எந்தெந்த கோவிலுக்கு போனால் என்ன மாதிரி பரிகாரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த சேனலில் வந்து பார்த்துட்டு வரோம். நிறைய ஆதரவு வந்து கொடுத்துட்டு வரீங்க. எங்களால் முடிந்த வரை தகவல்களை திரட்டி வந்து உங்களுக்கு தந்துட்டுருக்கோம். இன்னைக்கு பதிவில் நம் பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கனாக்க நம் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சுட்டு வரோம். பிறந்ததிலிருந்து, அதாவது 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் வரைக்கும் எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போனால் எப்படியெல்லாம் வழிபட்டால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே கும்பகோணத்தை சுற்றியே இருக்கிற கோவில்கள் தான் இன்றைக்கி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். கும்பகோணத்தில் ஒரு குழந்தை வந்து பிறக்கணும், அந்த குழந்தையை வந்து காப்பாற்றணும், அந்த குழந்தை வந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து சதாபிஷேகம் வரைக்கும் எந்த கோவிலுக்கு நம்ம போகலாம் அப்படிங்கிற பதிவு இது கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதலாக ஒரு புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கரு வந்து உருவாகலைங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு, எத்தனையோ டாக்டர்கிட்ட போகிறோம், புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாக்க கருவளர்ச்சேரி அப்படிங்கிற ஊரில் உள்ள கடவுளை தெய்வத்தை போய் நம்ம வந்து வேண்டிட்டோம் அப்படின்னாக்க புத்திர பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கருவளர்ச்சேரியை பற்றி எனக்கு வந்து கரு உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கிற இந்த கோவிலை பற்றி நான் தனி பதிவு உங்களுக்கு போடுறேன். வந்து அடுத்ததாக கரு உருவானதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? கருவை வந்து பாதுகாக்கணும், சுகப்பிரசவம் ஆகணும். இது ரெண்டுமே நடக்கணும் அப்படின்னாக்க கருவை காத்து நிற்கிற திருக்கருக்காவூருக்கு போனாக்க அந்த கருவுக்கு வந்து எந்த ஆபத்தும் இல்லாமல் குழந்தை ஆரோக்கியமாக சுகப்பிரசவம் அடையறதுக்கு திருக்கருக்காவூர்லோட அம்மன் வந்து நமக்காக அருள்பாலிச்சுட்டு இருக்காங்க. குழந்தை வந்து உருவாகியாச்சு, குழந்தை வந்து பிறந்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் நோயற்ற வாழ்வு வந்து கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு வந்து vaitheewshwaran Kovil. எத்தனை நோய்கள் இருந்தாலும் வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள சிவனை வந்து போய் பார்த்து, அங்காரங்கனை பார்த்து, முத்துக்குமார சுவாமியை பார்த்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக எந்த ஒரு குறையும் இல்லாமல் நோயற்ற வாழ்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து ஞானம், பள்ளி படிப்பு வந்து வேணும் இல்லையா? கல்வியில் சிறந்து விளங்குறதுக்கு 2 கோவில் இருக்குது. ஒன்றும் வந்து அறிவாற்றல், ஞானம் பெருகிறதுக்கு வந்து சுவாமி மலை சுவாமி முருகனுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்வியிலையும் கலைகளையும் வளர்ச்சி வந்து அடைவதற்கு கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதி கோயில். உலகத்திலேயே கோயில் கொண்டு உள்ள ஒரே இடம் வந்து கூத்தனூர் தான். சரஸ்வதிக்கு கோயில் வந்து இருக்குது அப்படின்னாக்கா அது கூத்தனூர் தான். ஒவ்வொரு ஆண்டும் 10வது 12வது படிக்கிற பசங்க வந்து பார்த்திங்கனாக்க ஒவ்வொரு வருடமும் இந்த கோவிலுக்கு போய் பேனா வச்சு அந்த சுவாமிக்கிட்டேருந்து இருக்கிற பேனாவை தான் வாங்கிக்கிட்டு போய் அந்த அந்த ஊரில் படிக்கிற அத்தனை குழந்தைகளும் 10த்தாக இருக்கட்டும் 12த்தாக இருக்கட்டும் ஒரு நல்ல எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும் அப்படிங்கிற அத்தனை பேருமே அந்த அந்த சுவாமிக்கிட்ட போய் வச்சு பேனாவும் பென்சிலும் ஹால் டிக்கெட்டையும் வச்சு வாங்கிட்டு போய் தான் எக்ஸாம் எழுதுவாங்க. கண்டிப்பாக நல்ல மார்க் எடுத்து வாங்கணும், கல்வியில் சிறந்து விளங்கணும் அப்படின்னா கூத்தனூரில் இருக்கிற சரஸ்வதி கோயிலுக்கு போகணும். அடுத்ததாக வந்து பார்த்தாங்கனாக்கா வேலை கிடைக்கணும், எடுத்த காரியம் கிடைக்கணும். நம்ம இன்டர்வியூக்கு போனாக்க அந்த அந்த வேலை வந்து நமக்கே கிடைக்கணும், காரியம் வந்து வெற்றி ஆகணும். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் தடைகள் வருது அப்படின்னாக்கவும் வெற்றி கிடைக்கிறதுக்கும் மனதைரியம் கிடைக்கிறதுக்கும் பட்டீஸ்வரம் துர்க்கையை வழிபட்டாக்க நிச்சயமாக நினைத்த காரியம் அத்தனையும் வந்து நடக்கும். வேலை கிடைச்சாச்சு, வேலையில் உயர் பதவி அடையணும், மேலே மேலே ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னாக்கா கும்பகோணத்தில் இருக்கிற பிரம்மன் கோவிலுக்கு போனாக்கா நிச்சயமாக அத்தனை விஷயமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்வம் சேர்க்கணும் இல்லையா? வந்து குழந்தை பிறந்தாச்சு, படிப்பு கொடுத்தாச்சு, ஞானம் பெற்றாச்சு, எடுத்த காரியம் வெற்றியும் கிடைச்சாச்சு, நல்ல உயர் பதவியும் அடைச்சாச்சு. அதுக்கப்புறம் செல்வத்தை வந்து சேர்க்கணுமே. சம்பாதிச்சா மட்டும் போராது, நமக்கு வந்து செல்வம் வந்து வீட்டில் வந்து செழிக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படின்னா ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு போனாக்க நிச்சயமாக செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடன்கள், வீடு வாங்குறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் கடன்கள் வாங்கியிருப்போம். சீக்கிரம் கடன்கள் தீர்ந்து கடன் நிவர்த்தி அடையிறதுக்கு thirucherrai யில் உள்ள சரபேஸ்வரர் கோவிலை வந்து நம்ம வந்து வழிபட்டாக்க கடன்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த கோவிலெல்லாம் நான் கவர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு thirucherrai யை பற்றி தனிப்பதிவு போட்டிருக்கேன், உப்பிலியப்பன் கோவிலை பற்றி போட்டிருக்கேன், அதே மாதிரி வந்து பட்டீஸ்வரம் துர்க்கையை பற்றி போட்டிருக்கேன், கூத்தனூர் கோவிலை பற்றி போட்டிருக்கேன், சுவாமி மலை போட்டிருக்கேன், vaitheewshwaran Kovil பற்றி பேசியிருக்கோம், திருக்கருக்காவூரும் வந்து நம்ம வந்து இந்த கோவிலை பற்றி தனித்தனி பதிவு போட்டிருந்தாலும் இந்த நீங்கள் கும்பகோணம் போனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வாழ்வியில் ஒரு தடவையாவது இந்த கோவிலை போய் நம்ம தரிசிக்க வேண்டிய ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்க கடன் தீர thirucherrai போவோம். இழந்த செல்வத்தை மீட்கிறதுக்கு திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி இப்போ சமீபத்தில் நான் போய் அந்த கோவிலை பற்றி ஷூட் பண்ணி உங்களுக்கு போட்டிருந்தேன். திருவிடைமருதூரில் வந்து அத்தனை தோஷம் நீங்கிறதுக்கு பரிகார பூஜை வந்து நடக்கிறது. மகாலிங்க சுவாமியை போய் பார்த்தீங்க அப்படின்னாக்க சகல விஷயமும் நமக்கு கிடைக்கும். இழந்ததை எல்லாம் பெறத்துக்கு மகாலிங்க சுவாமி வந்து நமக்கு துணை புரிவார். அதே மாதிரி கொல்லூர் மூகாம்பிகை மாதிரியே மகாலிங்க சுவாமி இடத்துல தான் வந்து மூகாம்பிகை வந்து விட்டுருக்காங்க. உலகத்திலேயே ரெண்டு இடத்துல தான் மூகாம்பிகை வந்து இருக்காங்க. ஒன்று வந்து கொல்லூர், இன்னொன்று வந்து திருவிடைமருதூர் தான். இன்னொன்று பெண் குழந்தைங்க இருக்குது அப்படின்னா ருது ஆறுது ஒன்று சீக்கிரம் ஆயிடுவாங்க, இல்லை லேட் ஆகும். ருது வந்து ஆகலை அப்படின்னாக்கா ருது பிரச்சனைகள் தீரணும், அவங்களுக்கு வந்து உடல் கோளாறு தீரணும் அப்படின்னாக்க நவக்கன்னிகை கும்பகோணத்தில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலில் நவக்கன்னிகையை போய் வழிபட்டோம் அப்படின்னா ருது பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக திருமணம். திருமணம் வந்து இப்போதைக்கு நடக்கிறதுக்குள்ளே போரும் போரும்னு ஆயிடுறது. திருமணத்துக்காக ஜாதகத்தை எடுத்துன்னு ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம அலசி ஆராயிரோம் இல்லையா? திருமண தடங்கள் நீக்க வந்து திருமணஞ்சேரியை வந்து அடைஞ்சோம் அப்படின்னா திருமணங்கள் வந்து இனிதே நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திருமணஞ்சேரியில் போய் வேண்டிக்கிட்டு மாலை போட்டாக்க அடுத்தது கல்யாண மாலை கழுத்தில் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை பற்றியும் நான் வந்து தனி பதிவு வந்து போட்டிருக்கேன் உங்களுக்கு.
ஆக நல்ல துணைவர், நல்ல கணவர் வந்து வேணும் இல்லையா? நல்ல கணவனை அடையறதுக்கு கும்பகோணத்தில் இருக்கிற ஆதி கும்பேஸ்வரர் மற்றும் மங்களாம்பிகையை போய் தரிசனம் பண்ணினால் நல்ல துணைவர், மனைவி, கணவன் வந்து கிடைக்கணும் அப்படின்னா கும்பகோணத்தில் இருக்கிற ஆதி கும்பேஸ்வரரை போய் வழிபட்டோம்னாக்க நல்ல துணை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக பிரச்சனை இல்லாமல் இல்லறம் வந்து நல்லறமாக மாறணுமே, அதுக்கும் வந்து ஒரு கோவில் இருக்குது. மனைவி கணவனுக்கு உள்ள ஒற்றுமை பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு திருச்சத்தி முற்றம் அப்படிங்கிற ஒரு இடத்துல குழந்தை பாக்கியத்திற்கும் வந்து இரட்டை லிங்கேஸ்வரரும் வந்து போய் வழிபடலாம். கணவன் மனைவி ஒற்றுமை பெறறதுக்கு திருச்சத்தி முற்றத்தில் உள்ள கோயிலை போய் வழிபடணும். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இரட்டை லங்கீஸ்வரம், சென்னியமங்கலம், திப்பிராஜபுரம் இந்த கோயிலுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி கரு உருவாகிறதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, கருவளர்ச்சேரி அங்கேயும் வந்து போய் வழிபட்டால் கரு உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் கண்ணு படாமல் எந்த ஒரு கெட்ட விஷயமும் நமக்கு வந்து அண்டாமல், பில்லி சூனியம் தொல்லையெல்லாம் இல்லாமல், செய்வினையெல்லாம் நீங்கி நம் வாழ்க்கையில் ஐஸ்வர்யமும் நல்ல விஷயங்களும் நல்லவர்களோட சந்தோஷமாக வாழணும். அதை மாதிரி கெட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு அகல்றதுக்கும், பில்லி சூனியம் நீங்கிறதுக்கும், செய்வினை நீக்கிறதுக்கும் ஐயாவாடி பிரித்திங்கரா தேவியை போய் வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் உள்ள தீங்கான விஷயங்கள், தீய விஷயங்கள், பில்லி சூனியம், செய்வினை போன்ற அத்தனை விஷயமும் விலகும் அப்படின்னும் வந்து சொல்கிறாங்க. ஆக பாவங்கள் அழியணும். பாவங்கள் அழியறதுக்கும் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் குளித்தோம் அப்படின்னா, அந்த மகாமகம் ஏற்படுற அன்னைக்கு நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அத்தனை பாவங்களும் நம்ம பண்ணின சின்ன சின்ன தப்புக்களுக்கான பாவங்கள் கூட அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கோர்ட்டு வழக்குகள், குடும்ப ஒற்றுமை, ஒரு வழக்கு இருக்குது, நம்ம குடும்பத்திலே வந்து ஒரு வழக்கு நடக்குது, போலீஸ்லேயோ கோர்ட்லேயோ வந்து நடந்துகிட்ருக்கு, அது சுமூகமாக தீர்வு வரணும் அப்படின்னா திருபுவனத்தில் உள்ள சரபேஸ்வரர் வழிபட்டாக்க கோர்ட்டு வழக்குகளில் வம்புகள்லாம் வந்து மாட்டாமல் நம்மளால் வந்து தப்பிக்க முடியும். அடுத்ததாக நீண்ட ஆயுள் பெறணும் இல்லையா, அதுக்கு thirukadaiyiu. அங்கே தான் 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் வரைக்கும் திருக்கடையூரில் வந்து பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் யம பயம் நீங்கள் ஸ்ரீவாஞ்சியம் போங்க. நமக்கு நல்ல முக்தி கிடச்சி வாழ்க்கையில் சகல சௌபாக்கியத்தையும் அனுபவிச்சாச்சு. அடுத்ததாக யமபயம் நீங்கி நல்ல முக்தி கிடைக்க ஸ்ரீவாஞ்சியத்தை வழிபட்டால் இறைவனிடத்தில் நம்ம வந்து சேரலாம். இப்படி குழந்தை கரு உருவாகிறதுலேருந்து நம் இறுதி கட்ட முக்தி அடைகிற வரைக்கும் என்னென்ன கோயிலுக்கு போனால் எதை மாதிரி அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது கும்பகோணத்தில் ரொம்பி வழியுது. கும்பகோணம் போனீங்க அப்படின்னா இந்த கோவிலெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.